அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று வரிசை. வரிசை ரெண்டே எழுத்து தான். சாறை சாறை சாறையாக. சா இங்கே போடணும். சா இது ரை. சாறை. ஒன்று மேலிருந்து கீழ். நிலைமையை சமாளிக்கும் வகையில் கூறப்படும் பொய். சால்ஜாப்பு. சா இருக்கு இல் ஜா இப் பு சால்ஜாப்பு. ஐந்து இடமிருந்து வலம். செந்தூரப்பூவே பாடலுக்காக தேசிய விருது பெற்றவர் ஜானகி. ஜா இருக்கு ந ஹி ஜானகி. நான்கு இடமிருந்து வலம். இடமிருந்து வலம். கும்மிருட்டு. கும்மிருட்டு. அந்தகாரம். அ இந்த காரயும் அந்தகாரம். இரண்டு மேலிருந்து கீழ். பலவித மலர்களைக் கொண்டு தொடுக்கப்பட்ட சரம். கதம்பம். க த இம் ப இம் கதம்பம். நான்கு மேலிருந்து கீழ். உலகம். உகில் உலகம். அகிலம். ஆகி ல இம் அகிலம். ஒன்பது இடமிருந்து வலம். தரமான தங்கத்தை டேஷ் போட்ட தங்கம் எனலாம். புடம் போட்ட தங்கம். புடம் பூ ட இம் புடம் போட்ட தங்கம். மூன்று மேலிருந்து கீழ். மது சத்யன் ஷீலா நடித்த பிரபல மலையாள திரைப்படம் செம்மீன். சே இம் மீ இன் செம்மீன். மூன்று இடமிருந்து வலம். செங்கல்பட்டு என்பதன் சுருக்கம் செங்கை. சே இங்கை செங்கை. ஆறு இடமிருந்து வலம். கடைசி ராசி மீனம். மீ இருக்கு ந இம் மீனம். ஏழு இடமிருந்து வலம். அமிதாப் டேஸ் ஒரு பிரபல ஹிந்தி நடிகர். அமிதாப் பச்சன் ஒரு பிரபல ஹிந்தி நடிகர். பச்சன் ப இ ச இன் இருக்கு பச்சன். எட்டு மேலிருந்து கீழ். இரைச்சல் சத்தம். ச இ த இம் சத்தம். பதிமூன்று இடமிருந்து வலம். தொழிலாளி எதிர்ச்சொல். தொழிலாளிக்கு எதிர்ச்சொல் முதலாளி. மு த லா லி முதலாளி. பதினொன்று இடமிருந்து வலம். தொட்டுக்கொள்ள வெல்லம் மற்றும் அவியல் ஏற்றதாக இருக்கும் ஒரு சிற்றுண்டி. அடை.
அ டை அடை. பதினொன்று மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதினொன்று கொடுத்தல். கொடுத்தல் அழித்தல். அலி இத் த இல் அழித்தல். பதினெட்டு இடமிருந்து வலம். மகள். மகள்னா புதல்வி. பு த இல் வி புதல்வி. பத்தொம்போது மேலிருந்து கீழ். ராமபிரானின் ஆயுதம் வில்லு. We will will. பதினெட்டு மேலிருந்து கீழ். சாப்பிடு. சாப்பிடு பூ இருக்கு, அப்போது புசி. புசினா சாப்பிடுன்னு அர்த்தம். இருபது இடமிருந்து வலம். அத்திவரதர் தோன்றும் நகரின் பெயர் சுருக்கம் காஞ்சி. கா இஞ்சி காஞ்சி. பத்து மேலிருந்து கீழ். நெதர்லாந்துக்காரர்கள் பேசும் மொழி. டாயிருக்கு டச்சு. ட இ சு டச்சு. பதினான்கு இடமிருந்து வலம். குதிரை. குதிரை. அசுவம். அ சு வ இம் அசுவம். பன்னிரெண்டு மேலிருந்து கீழ். சுறுசுறுப்பு சிறிதும் இல்லாதவன் சோம்பேறி. சோ இம் பே ரி சோம்பேறி. பதினைந்து இடமிருந்து வலம். ஒரு வகை வாழைப்பழம் பேயன். பே ய இன் பேயன். பதினாறு இடமிருந்து வலம். பாம்பு வகைகளில் ஒன்று டேஷ் மூக்கன். கொம்பேரி மூக்கன். கோ இம் பே ரி கொம்பேரி மூக்கன். பதினேழு மேலிருந்து கீழ். வயிற்றுப்போக்கு. வயிற்றுப்போக்குன்னா பேதி. பேயிற்கு தீ தான் போடணும், பேதி. பதினாறு மேலிருந்து கீழ். பதினாறு நம்முடையது மூவண்ண டேஷ். நம்முடையது மூவண்ண கொடி. கோயிற்கு டீ மட்டும்தான் போடணும். அப்புறம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.